புதுச்சேரியில் ஒருவர் ஆன்லைனில் குறைந்த விலைக்கு பெயிண்ட் ஆர்டர் கொடுத்து ரூபாய் 49,000 இழந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். லாஸ்பேட்டையை சார்ந்த ஆண் நபர் ஆன்லைனில் குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக பெயிண்ட் கம்பெனி விளம்பரத்தை பார்த்துள்ளார். இதனையடுத்து ரூபாய் 49,500 முன்பணம் செலுத்தி பெயிண்ட் ஆர்டர் செய்துள்ளார். ஆனால் பொருள் வீட்டிற்கு டெலிவரி செய்யப்படவில்லை. லாஸ்பேட்டையை சார்ந்த ஆண் நபர் சுற்றுலா தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். பின் அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் சுற்றுலா இடங்களை பார்வையிட பணம் அனுப்பும்படி கூறியுள்ளார். இதை நம்பி 7,452 ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். சண்முகாபுரத்தை சார்ந்த பெண் ஒருவர் வாட்ஸ்அப் மூலமாக அடையாளம் தெரியாத நபரோடு பேசி பழகி வந்துள்ளார். மேலும் அவருக்கு தன்னுடைய புகைப்படங்களையும் அனுப்பி வைத்துள்ளார். இதனையடுத்து மர்ம நபர் பெண்ணின் புகைப்படத்தை மார்பிங் செய்து உறவினர்களுக்கு அனுப்பிவிடுவதாக கூறி மிரட்டியுள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாளை முன்னிட்டு நகரப்பகுதி முழுவதும் வைக்கப்பட்டுள்ள பேனர்களை பொதுப்பணித்துறை ஊழியர்கள் இன்று அகற்றினர். அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழா கடந்த 4ஆம் தேதி அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நகரப்பகுதி மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் அவரை வாழ்த்தி பேனர்கள் வைத்தனர். புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் உள்ள நிலையில் இதற்கு எதிர்க்கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்நிலையில் முதலமைச்சர் பிறந்தநாள் நிறைவடைந்த நிலையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உத்தரவின் அடிப்படையில் ஊழியர்கள் 3 குழுக்களாக பிரிந்து நகர் பகுதிகளில் முதலமைச்சருக்கு வைக்கப்பட்டுள்ள பேனர்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேனர் அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு சேகரிக்கப்படும் பேனர்களை கொண்டு செல்ல டிராக்டர் உட்பட எந்த உபகரணங்களும் வழங்கப்படாததால் அவர்கள் கடும் அவதியடைந்தனர். மேலும் அகற்றப்பட்ட பேனர்களை தங்களது சொந்த இருசக்கர வாகனத்தில் வைத்துக் கொண்டு தலைமை அலுவலகம் கொண்டு செல்ல மிகவும் சிரமப்பட்டனர். ஒவ்வொரு ஆண்டும் இதே நிலை நீடிப்பதாக ஊழியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பழமை வாய்ந்த புனித விண்ணேற்பு அன்னை ஆலய 174ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி நெடித்தோப்பில் பழமை வாய்ந்த புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் 174வது ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி ஆலய வளாகத்தில் காலை பங்கு தந்தை குழந்தை சுவாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. அப்போது திரளான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பாடல்கள் பாடியவாறு கொடியின் பின்பு ஊர்வலமாக வந்தனர். பின்னர் ஆலயம் எதிரே உள்ள கொடிமரத்தில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றப்பட்டது. இதில் அமைச்சர் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் உட்பட அப்பகுதியை சார்ந்த திரளான கிறிஸ்துவ பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நாள்தோறும் காலை மாலை சிறப்பு திருப்பலிகளும் மாலை நேரங்களில் சிறிய தேர்பவனி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வருகின்ற 15ஆம் தேதி ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து 16ஆம் தேதி கொடி இறக்கமும் நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்து வருகின்றனர். puducherry காவல்துறையில் துப்பாக்கி சுடும் பயிற்சி முடித்து பணியில் இருந்த 68 ஊர்காவல் படை வீரர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். புதுவை காவல்துறையில் ஊர்காவல் படைகள் ஆண்கள் 420, பெண்கள் 80 என மொத்தமாக 500 பணியிடங்களுக்கு உடல் தகுதி எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. இதில் 407 ஆண்கள், 75 பெண்கள் என 482 பேர் கடந்த ஆண்டு ஜூலையில் தேர்வு செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இவர்களுக்கு 6 மாதங்கள் போலீஸ் பயிற்சி அளிக்கப்பட்டு 6 மாதங்களாக ஊர்காவல் படை வீரர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் எழுத்துத் தேர்வில் குளறுபடி நடந்ததாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தனர். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி 500 பேர் அடங்கிய ஊர்காவல் படை வீரர்கள் திருத்த பட்டியலை பணியாளர் நிர்வாக சீர்திருத்தத்துறை தேர்வு கட்டுப்பாட்டாளர் பங்கஜ் குமார் ஜா வெளியிட்டுள்ளார். திருத்தப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண் அடிப்படையில் பெண் ஊர்காவல் படையில் 80 பேரும் ஆண்கள் 420 பேரும் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் மதிப்பெண் கிடைத்ததால் தேர்வில் தோல்வியடைந்த 68 பேர் புதிதாக தேர்ச்சி பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இந்நிலையில் ஏற்கனவே பயிற்சி பெற்ற 68 பேர் நீக்கப்பட்டுள்ளனர். அரசின் இந்த முடிவு அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்வில் நிர்வாக சீர்திருத்தத்துறை சரியாக கேள்விகளை தயாரிக்காததே இந்த குளறுபடிகளுக்கு காரணமாக அமைந்துவிட்டது என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். puducherry யில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். puducherry அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலமாக இலவச அரிசி வழங்கி வந்தது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் தரமற்ற அரிசி வழங்குவதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அரிசிக்கு பதிலாக ரேஷன் கார்டுதாரர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது. இதன் காரணமாக மாநிலத்தில் ரேஷன் கடைகளும் மூடப்பட்டன. இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் 55 மாதங்களாக வேலையில்லாமல் இருந்தனர். இந்நிலையில் தற்போது மீண்டும் ரேஷன் கார்டுகளுக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. இதனையொட்டி ரேஷன் கடை ஊழியர்கள் தங்களின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி வழங்க அரசிற்கு கோரிக்கை விடுத்தனர்.
இதனையேற்று முதல்வர் ரங்கசாமி ரேஷன் கடை ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 4500 உயர்த்தி ரூபாய் 12,000 உயர்த்தி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து கோரிமேடு போலீஸ் மைதானத்தில் மாலை கான்பெட் சார்பில் நடைபெற்ற விழாவில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பியுள்ள மக்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய முதலமைச்சராக ரங்கசாமி முன்வர வேண்டும் என்று தொழிலதிபர் ஜோஸ் மார்டின் சார்லஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள பதிவில், puducherry மாநிலத்தில் கிராமப்புற மக்களின் துயரத்தை நீக்கி வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நம்பியுள்ள மக்களை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி முன்வர வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 100 நாட்களுக்கு வழங்கப்பட வேண்டிய வேலை 2024ஆம் ஆண்டு வெறும் 3 வாரங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது என்றும், நடப்பாண்டில் இதுவரை ஒரு நாள் கூட வேலை வழங்கவில்லை. 100 நாள் வேலை திட்டத்திற்கு திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கே. குச்சிப்பாளையம், சிலுக்காரிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா 800 நபர்களுக்கு ஹாட் பாக்ஸ் வழங்கினார். puducherry மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் தொகுதிகள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஜே நகர் 6வது தெரு, 7வது தெரு, 8வது தெரு மற்றும் 9வது தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவின் மக்கள் சேவைக்கு பாராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய லாவண்யா, நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக கூறிய லாவண்யா, தனக்கு மகன் இல்லை, தன்னை உங்களது குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வாய்ப்பு தாருங்கள், தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் தொகுதி மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து கொடுப்பேன் என்றும், தனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் மக்கள் பணியை செய்வேன் என்றும் மனமுருகி பேசினார். இதனைத் தொடர்ந்து கொட்டும் மழையிலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மற்றும் மழையின் காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக சுமார் 800க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஹாட் பாக்ஸினை வீடு வீடாக சென்று நேரடியாக வழங்கினார். மேலும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் இந்த முறை உங்களுக்குத்தான் எங்கள் ஆதரவு என்றும் பேசியதும் குறிப்பிடத்தக்கது.
வில்லியனூர் அருகே கோடப்பாக்கம் பகுதியில் ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா puducherry முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் அருகே கோடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சௌந்தர்யா கோல்டன் சிட்டியில் ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடம் திறப்பு விழா வெகு பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இதில் puducherry முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி கடையினை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட puducherry முதலமைச்சருக்கு கடையின் உரிமையாளர் சுப்பிரமணி தனது குடும்பத்துடன் முதல்வருக்கு பொன்னாடை அணிவித்து ஆசி பெற்றார். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமி உடற்பயிற்சி கூடத்தை பார்வையிட்டார். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தார். மேலும் நிகழ்ச்சியில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் தட்டாஞ்சாவடி தொகுதி ராஜு என்ற அழகப்பன், ஹார்ஸ் பவர் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் சுப்பிரமணி ஆகியோர் விழாவிற்கு தலைமை தாங்கினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் உரிமையாளர் வரவேற்று மகிழ்ந்தார். மேலும் திறப்பு விழாவை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படுவதாக உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுகளை தொண்டமானத்தம் அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப்பள்ளி நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாணவ மாணவிகளுக்கான கபடி போட்டி ஆக்ஸ்போர்ட் பள்ளியில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டியின் தலைவரும் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். ஆக்ஸ்போர்ட் பள்ளியின் முதல்வர் சந்திரா வரவேற்புரை வழங்கி போட்டிகளை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பாவேந்தர் பாரதிதாசனார் பள்ளியின் துணை முதல்வர் ராமமூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார். போட்டியின் விளையாட்டுக்குழு செயலாளர் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். போட்டிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் டேனி, சரண்யா, பிரவீன்குமார் செய்திருந்தனர். உடற்கல்வி விரிவுரையாளர் பிரகாஷ் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். உடற்கல்வி ஆசிரியர் சுந்தரம் நன்றி உரையாற்றினார். சீனியர் ஆண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி முதல் இடத்தினையும் ப்ளூ ஸ்டார் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி இரண்டாவது இடத்தினையும் பெற்றனர். ஜூனியர் பெண்கள் பிரிவில் கலைஞர் கருணாநிதி மேல்நிலைப்பள்ளி முதலிடத்தையும் அரசு மேல்நிலைப் பள்ளி கூடப்பாக்கம் இரண்டாவது இடத்தினையும் பெற்றனர். நடுவர்களாக உடற்கல்வி ஆசிரியர்கள் ரகுராமன், அருள் பிரசாந்த், கிருஷ்ணமூர்த்தி, உடற்கல்வி விரிவுரையாளர் லக்ஷ்மி, ஜெயந்தி, மகேஸ்வரி, ரஞ்சிதா, சாந்தி, நந்தினி, பரமேஸ்வரி, ஷாலினி, வினோதினி, வேலவன், கருணை பிரகாசம், இளங்கோ, மணிபாலன் ஆகியோர் செய்திருந்தனர்.
என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் முதல்வர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 2500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் puducherry மாநில முதல்வருமான ரங்கசாமியின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு puducherry முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியினரால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால், பொதுச் செயலாளர் ராகவேந்தர் ஆகியோரின் தலைமையில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக என்ஆர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் NST Jayapal, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh, NR Congress தொண்டரணி தலைவர் வீரா என்கின்ற வீராசாமி, NR ராஜா, மாநில செயலாளர் அழகு, செந்தில் கவுண்டர், மணி கவுண்டர், அருள், அன்பு, சுகுமார், அரவிந்தன், ஆனந்த், பாலு, ஆதி, ஜெரோம், மாவட்ட துணைத் தலைவர் பரத், மாவட்ட செயலாளர் அருள்நாதன், மாவட்ட துணைச் செயலாளர் வேல்முருகன், செல்வகுமார், ராஜா, மணி, வெற்றிவேல் குரூப்ஸ், அழகு நண்பர்கள் உட்பட மத்திய மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் திரளானோர் பங்கேற்றனர். puducherry அரசு பேட்கோ மூலமாக ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் சுமார் 63 லட்சம் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry அரசு ஆதிதிராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகம் மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட திடீர் நகர் பகுதியில் ரூபாய் 25 லட்சம் மதிப்பில் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணி, ரூபாய் 30.14 லட்சம் மதிப்பீட்டில் சேதராப்பட்டு பழைய காலனியில் உள்ள கருமாதி கொட்டகை செல்லும் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்காலை மேம்படுத்துதல் பணி மற்றும் ரூபாய் 13 லட்சம் மதிப்பில் பிள்ளையார்குப்பம் பேட் கொட்டகையை புதுப்பித்தல் மற்றும் மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்த மூன்று நிகழ்ச்சிகளிலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் துணைவியார் பிரபாவதி, பாஜக தொகுதியின் ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தால முரளி உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மடுகரை ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 12ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் மற்றும் செடல் போடுதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகேயுள்ள மடுகரை VS நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 12ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பந்தல்கால் நடுதல், காப்பு கட்டுதல், கோ பூஜை, கரகம் புறப்படுதல், செடல் போடுதல், பொங்கல் வைத்தல், கும்பம் கொட்டுதல் ஆகியன நடைபெற்றது. மேலும் விழாவை தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவின் ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். அதேபோன்று மடுகரை காமராஜர் நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது.
Puducherry குயவர்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஆடி மாத 7ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. puducherry குயவர்பாளையம் செல்லப்பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்லாயம்மன் ஆலய ஆடி மாத 7ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் மற்றும் பால விநாயகருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா வருகின்ற 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஆலய அர்ச்சகர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர்.